நாட்டு மக்களுடன் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சியின் நூற்று இருபத்தி மூன்றாவது அத்தியாயம் இன்று காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமையன்று பிரதமர் narendramodi நாட்டு மக்களுடன் கலந்துரையாடும் மனதின் குரல் நிகழ்ச்சி ஒலிபரப்பாகி வருகிறது. காலை பதினோரு மணிக்கு ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனில் முதலில் ஹிந்தியிலும் அதனைத் தொடர்ந்து அனைத்து பிராந்திய மொழிகளிலும் ஒலிபரப்பாகும். ராமேஸ்வரம் மீனவர்கள் எட்டு பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. நேற்று அனுமதி சீட்டு பெற்று கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படை கைது செய்து ஒரு படகையும் கைப்பற்றியுள்ளது. அரசின் சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப பொதுமக்கள் நிதி நிறுவனங்களில் முதலீடு செய்ய வேண்டும் என கொல்கத்தா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி டி எஸ் சிவஞானம் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி பர்மனன்ட் நிதி நிறுவனத்தின் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், நிதி நிறுவனத்தில் நிர்வாகத்திற்குள் மூன்றாவது நபர் வருவதால் நிதியை முறையாக கையாள இயலாத நிலை ஏற்படுவதாக வேதனை தெரிவித்தார். இவ்விழாவில் ரிசர்வ் வங்கியின் முன்னாள் துணை ஆளுநர் காந்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே தனியார் பள்ளியில் மரம் உடைந்து விழுந்து பதினோராம் வகுப்பு மாணவன் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காங்கேயம் சிவன்மலை அருகே உள்ள சௌடாம்பிகை நகரை சேர்ந்த அக்ஷயன் என்ற மாணவன் நேற்று மாலை சிறப்பு வகுப்பில் பங்கேற்பதற்காக கழிவறைக்கு சென்றுவிட்டு வகுப்பறைக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது வேப்ப மரம் முறியும் சத்தம் கேட்கவே மாணவ மாணவிகள் கூச்சலிட்டனர். இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவன் அக்ஷயன் ஓடிய நிலையில் அவர் ஓடிய திசையில் மரம் விழுந்தது. இதில் படுகாயமடைந்த அக்ஷயன் மீட்கப்பட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் மருத்துவமனைக்கு கொண்டு வரும் வழியிலேயே மாணவன் இறந்துவிட்டதாக அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் கூறினர். மதுரையில் நவீன புதிய ரக கண்காணிப்பு கேமராவை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தார். எப்போதுமே போக்குவரத்து அதிகம் காணப்படும் திருப்பரங்குன்றம் சாலை பகுதியில் இந்த கேமரா பயன்பாட்டிற்கு பொருத்தப்பட்டுள்ளது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய காவல் ஆணையர் லோகநாதன், அதிவேகமாக ஓட்டும் வாகன ஓட்டிகள் இனி தப்ப முடியாது என்றார். இதேபோல் குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டவர்களின் புகைப்படம் மற்றும் அந்த சாலையில் தலைக்கவசம் இல்லாமல் செல்லக்கூடிய வாகனம் என அனைத்துமே படம் பிடித்து உடனடியாக அவற்றுக்கான அபராதத்தை விதிக்க இந்த தொழில்நுட்பம் பெரிதும் உதவும் என்றும் குறிப்பிட்டார். நீலகிரி மாவட்டம் கோத்தேரி அருகே உயிரிழந்த குட்டியை தூக்கிச் சென்ற தாய் குரங்கு அதனை எழுப்ப முயன்ற சம்பவம் சுற்றுலா பயணிகளின் நெஞ்சை கலங்க வைத்தது. இங்குள்ள காந்தி மைதானத்தில் உள்ள மின்கம்பம் மீது ஏறி விளையாடிய அந்த குட்டி குரங்கு அங்கும் இங்கும் உலா வந்தது. ஒரு கட்டத்தில் எதிர்பாராத விதமாக அந்த குரங்கு கீழே விழுந்து உயிரிழந்தது. இதனை அறியாத தாய் குரங்கு குட்டியை சுமந்து சென்றதுடன் அதனை முத்தமிட்டு எழுப்ப முயன்றது. இது காண்போரின் நெஞ்சை உருக்குவதாக அமைந்திருந்தது.
தமிழ்நாடு அரசின் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை விரிவுபடுத்தும் வகையில் மூன்று பிரிவுகளில் கூடுதல் விலக்குகள் அளித்து அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு அரசு துறைகளின் கீழ் ஓய்வூதியம் பெறுபவர்களின் குடும்பங்களில் தகுதி வாய்ந்த பெண்களும், அரசு திட்டங்களின் கீழ் மானியம் பெற்று நான்கு சக்கர வாகனம் வைத்திருக்கும் குடும்பங்களில் உள்ள தகுதியான பெண்களும், ஆதரவற்றோர் ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களில் உள்ள தகுதி வாய்ந்த பிற பெண்களும் இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் என அரசாணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேட்டூர் அணை வேகமாக நிரம்பி வரும் நிலையில் கரையோர மாவட்ட மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அணையின் முழு கொள்ளளவான நூற்று இருபது அடியை எந்த நேரத்திலும் எட்டலாம் என்பதால் பதினாறு கண் மதகுகள் வழியாக உபரி நீர் திறக்கப்பட உள்ளது என்று அரசு அறிவித்துள்ளது. அதிக நீர் திறப்பால் கரையோர மாவட்டங்களுக்கு தேவையான வெள்ள அபாய எச்சரிக்கையை வெளியிடுமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அரசு அறிவுறுத்தியுள்ளது. அணு ஆயுத தயாரிப்பை ஈரான் தொடர்ந்தால் மற்றுமொரு குண்டுவீச்சை சந்திக்க நேரிடும் என ஈரான் தலைவர் அயதுல்லா அலி காமேனிக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இஸ்ரேலுடனான பனிரெண்டு நாள் போரில் வெற்றி பெற்றிருப்பதாக காமேனி அபத்தமாக பொய்யுரைப்பதாக கூறியுள்ளார். மேலும் தாம் தலையிட்டு காமேனியின் உயிரை காப்பாற்றியிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். போரை நிறுத்திக் கொள்ளுமாறு இஸ்ரேலுக்கு தாம் கோரிக்கை விடுத்ததையும் ட்ரம்ப் நினைவு கூர்ந்துள்ளார். உலக அளவில் ஈட்டி எறிதல் தரவரிசை பட்டியலில் நம்பர் ஒன் இடத்தை நீடித்துள்ளார் இந்தியாவின் தங்க மகன் நீரஜ் சோப்ரா. ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஐந்து புள்ளிகளுடன் மீண்டும் முதலிடம் பிடித்து அசத்தியுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான முதலாவது இருபது ஓவர் மகளிர் கிரிக்கெட் போட்டியில் தொன்னூற்றி ஏழு ரன் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. இங்கிலாந்தின் நாட்டிங்ஹாம் நகரில் நேற்று இரவு நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதையடுத்து களமிறங்கிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் இருநூற்று பத்து ரன் எடுத்தது. பின்னர் விளையாடிய இங்கிலாந்து அணி இந்தியாவின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் பதினான்காவது ஓவரிலேயே நூற்று பதிமூன்று ரன்னுக்கே அனைத்து விக்கெட்டுகளும் இழந்து தோல்வியடைந்தது.